Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். பட்டகாலேயே படும் கெட்டக்கூடிய கெடும் அப்படின்ற மாதிரி இங்கே தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போனாலும், அதுவும் மத்திய கிழக்குக்கு போனாலும் அங்கேயும் பெரும் கஷ்டம். அது முதலாளிமாரால ஏற்படுத்தப்பட்டதுன்றது பல கதைகள் இருக்கு, உண்மையான சம்பவங்கள் இருக்கு, ரொம்பவே வேதனைப்பட்ட சம்பவங்கள். அதுக்கப்புறமாக வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலமாக திருப்பி அனுப்பப்பட்ட கொடூரங்கள், எந்தவித சம்பளங்களும் கிடைக்காம அப்படி என்ற மிக பெரும் சோகங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அது போக இப்போ நடந்திருக்கிற சம்பவம் கவனக்குறைவால நடந்திருக்கு. இது சம்பந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாம அவங்களுடைய உயிரையே இழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கு குவைத் நாட்டுல. என்ன நடந்திருக்கு அப்படின்றத Lanka Loop உங்களோடு இணைத்துக் கொள்ள போகுது. மூன்று பணிப்பெண்கள் தான் துரதிருஷ்டவசமாக தங்களுடைய உயிரை இழந்திருக்காங்க. அதுக்கு முதலாளி தான் காரணமா அப்படின்னு கேட்டா கிடையாது. முதலாளி என்னடா ஒவ்வொரு நாளும் காலையில வேலைக்கு வரவங்க இன்னும் வேலைக்கு வரலையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ரூமுக்கு தேடி போய் பார்க்கும்போது இறந்த நிலையில கிடந்த பணிப்பெண்களை தான் அவருக்கு காண கிடைச்சது. அது அவரை உலுக்கி போட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த மூணு பேருக்குமே ஏசி ரூம் தான் முதலாளியால கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி அற்புதமாக அந்த பணிப்பெண்களை அவரும் தங்களுடைய சகோதரிகள் மாதிரி பார்த்திருக்காரு. இப்படி காற்று புகாத அறைக்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ குவைத்துல குளிர்காலம்ன்றதால வெப்பத்துக்காக ரூமுக்குள்ளேயே அடைச்ச ரூமுக்குள்ளேயே நிலக்கரியால நெருப்பு படுக்கை ஒண்ணு உருவாக்கிட்டு அதனோட சேர்ந்து அவங்களும் தூங்கி இருக்காங்க. புகை வந்து அந்த ரூமுக்குள்ளேயே தங்கி இருக்கு. இதன் மூலமா அந்த மூணு பேருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு தூக்கத்திலேயே. அதனால தூக்கத்திலேயே அந்த மூன்று பேரோட உயிரும் இழக்கப்பட்ட துயரமான சம்பவம் தான் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு முதற்கட்ட விசாரணை சொல்லப்படுது. இதுக்கப்புறமாக முதலாளி என்ன பண்றாரு, ஆம்புலன்ஸுக்கு உடனடியாக அறிவிக்கிறார். இருந்தாலும் மருத்துவ குழுவினர் இவங்கெல்லாம் ஏற்கனவே இறந்துட்டாங்க மூச்சு திணறலால அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா குவைத் நாட்டினுடைய அந்த பிரதேசத்துக்கான விசாரணை அதிகாரி என்ன பண்ணியிருக்காரு, உடல்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டு பிரேத பரிசோதனைக்காகவும் தடயவியல் பரிசோதனைக்காகவும் மருத்துவமனைக்கு கொண்டு போங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. உயிரிழந்தவங்க இருபத்தி மூணு வயது, நாற்பத்தி ஆறு வயது, ஐம்பத்தி நான்கு வயது பெண்கள். ஆனா எந்த நாடு அப்படின்னு இதுவரைக்கும் தெரிய வரல. குளிர்காலத்துல இப்படியான துயரமான சம்பவங்கள், அறியாத சம்பவங்கள் வருஷா வருஷம் நடந்துட்டே இருக்கு. அதனால குவைத் சுகாதாரத்துறையினுடைய செய்தி தொடர்பாளர் என்ன பண்ணாருன்னா, குளிர்காலத்துல செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வு செய்தியை சில தினங்களுக்கு முன்னாடியே வெளியிட்டிருந்தாரு. அப்படி இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இப்படியான சம்பவங்கள் நடந்தது ரொம்பவே வேதனையானது. இப்படியான சம்பவங்கள் நிச்சயமாகவே இந்த அளவுக்கு கொடூரமாக உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்ன்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. அதனால இப்படியான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.